அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு புதிய தொடக்கமாக அடுத்த பதினான்கு நாட்களில் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. இந்த நேரத்தை கடகராசினியர்களான நீங்கள் தவறவிட்டு விடாதீர்கள். அந்த வகையில் நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த பதினான்கு நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் கடகராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா அடுத்த இந்த பதினான்கு நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விதத்தில் அதிர்ஷ்டமும் மாற்றங்களும் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நான் சொல்ல போற விஷயத்துல உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த அடுத்த பதினான்கு நாட்களுக்குள் ஏற்பட வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் அந்த விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டான ஜூன் மாதம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த பதினான்கு நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த பதினான்கு நாட்களை பொறுத்த வரைக்கும் மிதமான முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயம் உண்டுங்க. ஆனா சில சவால்களை நீங்கள் இந்த இரண்டு வாரங்கள்ல சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு செயலை செய்வதோ அல்லது யாரிடம் ஒரு சொல்லை சொல்லும் போது அவர்கள் அதை எதிர்மறையாக புரிந்து கொண்டு உங்களிடம் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடலாம். அதனால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. குறிப்பா இந்த இரண்டு வாரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரங்கள்ல நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஒரு முடிவு உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க இருக்குதுங்க. அந்த முடிவு உங்களுடைய திருமணமாக இருக்கலாம் அல்லது வேலை நிமித்தமாகவோ இருக்கலாங்க. ஆனால் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை தீர ஆலோசித்து நிதானமாக யோசித்து அந்த முடிவை எடுப்பது நல்லது. குறிப்பாக முதலீடு சம்பந்தமான முடிவாக இருந்தால் அதிக கவனம் செலுத்துவது நல்லது என்பதையே கிரகநிலை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் உறவினர்களிடமும் சரி, குடும்பத்தாரிடமும் சரி, அல்லது நீங்கள் வெளியில் சொல்லக்கூடிய இடங்களாக இருந்தால் யாருடன் பழகுவதாக இருந்தாலுமே சற்று நிதானமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் மே கடகராசினியர்களான நீங்கள் இந்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாங்க. இந்த வார்த்தைகளால் உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்பட்டு விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல நிதானமாக செயல்படும் போது இந்த சந்தர்ப்பங்கள் நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறைகள் அதிகம் இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. குறிப்பா மேலதிகாரிகள் என்ன சொன்னாலும் சரி, சற்று பொறுமையோடு அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த செயலை நீங்கள் செய்கிறீர்களா அல்லது செய்யவில்லையா என்பது பற்றி கவலைப்பட வேண்டாம். எது சொன்னாலும் சரி, அவர்கள் என்ன சொன்னாலும் சரி என்று சொல்லிவிட்டு அவற்றை தவிர்த்து விடுங்க. அவர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க இந்த இரண்டு வாரங்களை பொறுத்த வரைக்கும். அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடந்த சில மாதங்களாக என் வருடங்களாக கூட காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக இந்த இரண்டு வாரங்கள்ல எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்துவிட்டு எப்போது செல்ல வேண்டும் என்று அவர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்காதீங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அவை உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் இடமாற்றம் அல்லது ஊர் மாற்றம், துறை மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசனையர்கள் அதற்கான சிறந்த ஒரு கால காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இப்போது நீங்கள் மேற்கொள்ளலாம். மேற்கொண்டு விட்டு உடனே நடக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். நிச்சயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கூடிய விரைவில் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உங்களுடைய வேலையை தொடர்ந்து பார்த்து வரும்போது கூடுமான வரையில் நீங்கள் எதிர்பாராத தருணங்கள்ல அதற்கான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதுல சந்தேகம் இல்லைங்க. அதே போல புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு சிறந்த ஒரு வாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இந்த பதினான்காம் தேதி முடிவதற்குள் நிச்சயம் உங்களுக்கு மனதிற்கு பிடி ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்கள் உங்களுக்கு தேவையான அளவிற்கு உதவியும் செய்வாங்க. அது உங்களுக்கு மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. என்னதான் அவர்கள் உங்களுக்கு ஆறுதலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வேறு யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்கள், அதாவது ஒரு சிலர் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் உங்களுடைய வேலையை நீங்களே கூடுமான வரைக்கும் செய்து முடிப்பது உங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலத்திற்கும் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் கடக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே மெதுவான வளர்ச்சி இருக்குங்க. ஆனால் இந்த வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் தடாலடியாக இல்லை என்றாலும் கூட இந்த இது நிரந்தரமான வளர்ச்சி என்பதால் நீ நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த வளர்ச்சியின் காரணமாக உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்குங்க. இதற்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு, அரசாங்க ஆதரவும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குறிப்பாக அரசாங்க வேலைக்கு முயற்சிக்கும் கடகராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நீங்கள் துணிந்து அதற்கான வேலைகளை இப்போது ஆரம்பிக்கலாம். அதாவது அரசாங்க உத்தியோகத்திற்காக தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது அதற்கான படிப்பை படித்து படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் சிறந்த முன்னேற்றம் இந்த இரண்டு வாரங்களுக்குள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் கூடுமானவரை இந்த இரண்டு வாரங்கள்ல முதலீடுகள்ல சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருங்க. இந்த முதலீடுகள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம். நிச்சயமாக முதலீட்டில் ஈடுபட வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் அப்படியான சூழ்நிலையில் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதையே கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் வரவும் செலவும் இந்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே கடகராசினியர்களான உங்களுக்கு சமமாக இருக்குங்க. இருந்தாலும் கூடுமான வரைக்கும் தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகள் நீங்கள் குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல் அவசிய செலவுகளை மேற்கொள்ளுங்க. வீட்டிற்கு தேவையான உபகரணங்கள் அல்லது அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி கொடுத்து குடும்பத்தில் உள்ளவர்களை நீங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக இந்த இரண்டு வாரங்களும் அமையிருக்கு. ஒருவேளை உங்களுடைய பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வ சிறந்த ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த இரண்டு வாரங்களுமே அமையிருக்குது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை கடகராசினியர்களான நீங்கள் வாங்குவதை தவிர்ப்பது தவிர்த்து கொள்வது நல்லது. கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான வழி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பணியை நீங்கள் சரிவர செய்து வரும்போது நிச்சயம் அதற்கான முன்னேற்றம் பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் காதலில் உள்ள கடகராசினியர்கள் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அதே போல இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதே போல் இந்த கடகராசினியர்கள் அடுத்த இரண்டு வாரங்களுமே ஒரு சின்ன விஷயத்தை பெரிய பிரச்சனையாக எடுத்து செல்ல வேண்டாம். கூடுமான வரைக்கும் நிதானமாக அந்த செயலை நீங்கள் எளிமையாக எடுத்து செல்லும் போது அவற்றை சரி செய்வதற்கான வழி உங்களிடமே இருக்குங்க. அவற்றை பற்றி பெரியதான அளவிற்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த இரண்டு வாரங்களுக்குள் இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து ஒரு செயலை செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நீங்கள் இந்த இரண்டு வாரங்கள்ல செய்யக்கூடிய ஒரு சிறு முயற்சியும் உங்களுடைய உங்களை பெரிய அளவிற்கு எடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இத்தருணங்கள்ல கடகராசினியர்களான உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. இல்லை என்றாலும் கூட வீட்டின் பூஜை அறையில் மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடந்தேறும்.